பப்பான் பப்பான் பப்பா, இந்த நம்பருக்கு வாங்க, அவன் நிற்கிறான், கூப்பிட்றான் உங்களை.
விடுதலை புலிகளின் தலைவரின் இறுதி நிமிடங்கள். ஸ்ரீலங்கா இராணுவத்தின் ராடரில் பதிவான குரல் பதிவு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய அறிவிப்பு. செம்மணி புதைக்குழிக்குள் இருந்து வந்த திடுக்கிடும் பொருள். பொம்மை விளையாடும் சிறுவனை பொம்மையுடன் புதைத்தது கொடியோர் யார்? அடுத்து வெளித்தெரியும் முக்கிய ஆதாரம். விமானங்கள் கொள்வனவில் முறைகேடு. மஹிந்த மச்சானை சிறையில் அடைத்த அனுர அரசு. விசாரணைகளால் இறுகும் முக்கிய விவகாரம். அடுத்த கோப்பை திறந்தது அனுர அரசு. சிறையில் அடைக்கப்பட போகும் விமல் வீரவன்ச சிறைக்கு செல்ல தயார் என அறிவிப்பு. கடும் பீதியில் அரச எதிர்வாதிகள். ஐநா ஆணையாளருடன் முரண்பட்ட ஸ்ரீலங்கா ராணுவம். இம்முறை ஜெனீவா அமர்வில் வெடிக்கப் போகும் விவாதம். சிக்கப் போகும் ஸ்ரீலங்கா. வெடித்துள்ள ஷிரந்தி கைது விவகாரம். மஹிந்த சிங்கம் என கர்ச்சிக்கும் மொட்டு. யாரிடமும் கெஞ்சப் போவதில்லை என அறைகூவல். நாட்டில் அமுல்படுத்தப்பட உள்ள புதிய சட்டங்கள். புதிய அதிரடி காட்டும் ஜனாதிபதி அனுர. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். செம்மணி புதைகுழிக்கு நீதி கிடைக்க வேண்டும். தெற்கில் இருந்து ஒலித்த சகோதர மொழி இளைஞனின் குரல். வரவேற்கப்படும் ஆதரவு கரம். யாழ் செம்மணி புதைகுழியில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளில் உருவாக்கப்பட்ட AI படங்கள். சட்டத்தரணிகள் விடுத்துள்ள அவசர அறிவிப்பு. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தின் மனித புதைகுழியின் அகழ்வு பணியின் இரண்டாம் கட்டத்தின் ஆறாவது நாள் அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டன. நீல நிற பையுடன் காணப்பட்ட சிறிய பிள்ளையுடையதாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படும் மனித எலும்புக்கூடு முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த எலும்புக்கூட்டுடன் சேர்த்து காலணி ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் புதைகுழி அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்யும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்தார். ஏற்கனவே பாடசாலை பையுடன் அடையாளப்படுத்தப்பட்ட எலும்புக்கூடு முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த அகழ்வின் பொழுது சிறு குழந்தையுடையது என கருதப்படும் ஒரு சப்பாத்தும் குழந்தைகள் விளையாடும் பொம்மை ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதனை 5 எலும்புக்கூடுகள் என உறுதியாக குறிப்பிட முடியாது. இதற்கமைய இதுவரை குறைந்தது 38 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் ஏற்கனவே செம்மணி பழைய மனித புதைகுழி அகழ்வில் ஈடுபட்ட சட்ட வைத்திய அதிகாரி கிளிஃபர்ட் ஃபெரேரா இன்றைய அகழ்வு பணிகளை பார்வையிட்டார். இந்த நிலையில் ஏற்கனவே சந்தேகத்துக்குரிய இடமாக தொல்பொருள் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவால் அடையாளப்படுத்தப்பட்டு பகுதியை யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியத்துறை மாணவர்களும் நல்லூர் பிரதேச சபை உதவியுடன் துப்புரவு பணிகளை முன்னெடுத்துள்ளதோடு அந்த பிரதேசத்திலும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. 7ஆம் நாள் அகழ்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் யுத்தம் நிறைவடையும் இறுதி நேரம் வரை பேசிய விடயங்கள் எமது டேரரில் பதிவாகியிருந்தது என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்தார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். 2009ஆம் ஆண்டு வெளிநாடுகள் யுத்தத்தை நிறுத்துமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடம் கோரினார்கள். எனினும் மஹிந்த ராஜபக்ஷ அதை மறுத்தார். இதனால் வெளிநாடுகள் வெட்கமடைந்தன. 2009இல் யுத்தம் நிறைவடைய 2 மணி நேரம் இருக்கும் வரைக்கும் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் நம்பிக்கையோடு இருந்தார். சர்வதேச நாடுகள் தம்மை காப்பாற்றும் என்று எதிர்பார்த்தார். அந்த 2 மணி நேரங்களும் பிரபாகரன் சர்வதேச நாடுகளிடம் உதவி கேட்டுக் கொண்டிருந்தார். அது எமது டேரலில் பதிவாகியது. தம்மை காப்பாற்றுமாறு அவர் சர்வதேசத்திடம் கோரிய உதவி அவர் இறப்பதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்பதாக எமது டேரலில் பதிவானது. பிரபாகரனுக்கு கை கொடுக்க முடியாமல் போனதால் சர்வதேச சமூகம் தனது விக்கெட்டை மூடி மறைத்துக் கொள்ள யுத்த குற்றத்தை எம்மீது சுமத்தியுள்ளது என்று குறிப்பிட்டார். இதேவேளை யுத்தகால பகுதியில் இராணுவத்தால் இழைக்கப்பட்ட கொடூரங்களுக்கு சாட்சியாக தற்போது செம்மணி மனித புதைகுழி உருவெடுத்துள்ள நிலையில் தேசியவாதம் பேசுகின்ற தென்னிலங்கை அரசியல்வாதிகள், குறிப்பாக பிமல் வீரவன்ச, சரத் வீரசேகர உள்ளிட்டோர் ஊடகங்களின் முன்னால் இனவாத கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றமை அவதானிக்கத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி சிரந்தி ராஜபக்ஷ கைது அச்சம் மத்தியில் சிரந்தி ராஜபக்ஷவின் சகோதரரும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் தலைவருமான நிஷாந்த விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டார். முன்னதாக மோட்டார் போக்குவரத்து துறையின் முன்னாள் ஆணையாளர் ஜெனரல் நிஷாந்த வீரசிங்க மற்றும் இருவர் செவ்வாய்க்கிழமை லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் கைது செய்யப்பட்டனர். மோட்டார் போக்குவரத்து துறையில் சட்டவிரோதமாக வாகனங்களை பதிவு செய்ததாக தொடரும் விசாரணையின் பேரில் அவர்கள் கைதாகினர். சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அதேவேளை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நிஷாந்த விக்ரமசிங்கவை ஜூலை 15ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று தடுப்பு உத்தரவை பிறப்பித்தது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் நீதவான் தடுப்பு உத்தரவை பிறப்பித்தார். விமான கொள்முதல் தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டுக்காக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் நிஷாந்த கைது செய்யப்பட்டுள்ளார். தற்போது நடைபெற்று வரும் விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் தனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். ஊடகங்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச வீட்டு வசதி மற்றும் கட்டுமான அமைச்சராக இருந்த காலத்தில் சில கடைகளை விற்பனை செய்தது தொடர்பான விசாரணைகள் குறித்து தெரிவித்துள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் புகார் அளிக்க எனக்கு திகதி வழங்கப்பட்டது. நீதிமன்ற வழக்கு காரணமாக அந்த திகதியில் நான் புகார் அளிக்க முடியாது என ஒரு கடிதம் மூலம் அவர்களுக்கு தெரிவித்தேன்.
இருப்பினும் என்னுடைய கடிதம் அவர்களுக்கு கிடைப்பதற்கு முன்பு வாக்குமூலம் பதிவு செய்ய புதிய தேதி அறிவிக்கப்படும் என கூறி அவர்கள் மற்றொரு கடிதத்தை வெளியிட்டனர். இவ்வாறு அவர் குறிப்பிட்டார். முன்பு போலவே சிறையில் அடைக்கப்பட்டால் நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்துவேன் என முன்னாள் அமைச்சர் தெரிவித்தார். எனது முந்தைய சிறைவாசத்தின் போது நான் 2 புத்தகங்களை எழுதினேன், 5 ஓவியங்களை உருவாக்கினேன், 3 ஓவியங்களை முடித்தேன், 2 முடிக்கவில்லை. சிறையில் அடைக்கப்பட்டால் என்னுடைய நேரத்தை இதேபோல் பயன்படுத்திக் கொள்வேன் என அவர் மேலும் தெரிவித்தார். வடக்கு கிழக்கில் இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளை விடுவிப்பதற்கு ஸ்ரீலங்கா படை அதிகாரிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தமது பெயர்களை வெளிப்படுத்த விரும்பாமல் கருத்து வெளியிட்ட ஸ்ரீலங்கா இராணுவ அதிகாரிகள் குழு ஒன்று இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட நிலங்களை விடுவிக்குமாறு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் கூறியிருப்பதை நியாயமற்றது என்று தெரிவித்தனர். போரின் பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட 90% நிலங்கள் 2010ஆம் ஆண்டிலிருந்து விடுவிக்கப்பட்டுவிட்டதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். 2009 மே மாதம் போர் முடிவுக்கு வந்த பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரிகள் தெரிவித்தனர். பொது மற்றும் தனியார் காணிகள் விடுவிக்கப்படுவது குறித்து தொடர்புடைய ஐநா நிறுவனங்களுக்கு தெரிவிக்கப்பட்டாலும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நிலங்களை விடுவிக்க வேண்டும் என்று கோரியிருப்பதாக இராணுவ அதிகாரிகள் விசனம் வெளியிட்டுள்ளனர். சிரந்தி ராஜபக்ஷவை கைது செய்ய வேண்டாம் என மஹிந்த ராஜபக்ஷ கோரிக்கை விடுத்தார் என கூறப்படுவது அப்பட்டமான பொய்யாகும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் காரியவசம் தெரிவித்துள்ளார். சிரந்தி ராஜபக்ஷவை கைது செய்ய வேண்டாம் என மஹிந்த ராஜபக்ஷ கோரிக்கை விடுத்தார் என வெளியாகும் தகவல்கள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போதே சாகர காரியவசம் இவ்வாறு கூறினார். மஹிந்த ராஜபக்ஷ என்பவர் சிங்கம், சிங்கம் ஒருபோதும் புல் தின்னாதென்றும் அவர் குறிப்பிட்டார். இது திட்டமிட்ட அடிப்படையில் பரப்பப்பட்ட வதந்தியாகும். தேர்தல் காலத்தைப் போல தேசிய மக்கள் சக்தியால் திட்டமிட்ட அடிப்படையில் பரப்பப்பட்ட போலி தகவலே இதுவாகும். இதனை முற்றாக நிராகரிக்கின்றோம். சில வேளை போலி கடிதங்களை கூட தயாரித்திருக்கலாம். மகாநாயக்க தேரர்களிடம் மஹிந்த ராஜபக்ஷ இப்படியொரு கோரிக்கையை விடுக்கவே இல்லை என அவர் இதன் போது தெரிவித்தார். நாட்டில் தற்போது அமலில் உள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாத நிலையில் சட்டங்களை வலுப்படுத்துவதன் மூலமோ அல்லது இனவாதத்தை தோற்கடிப்பதன் மூலமோ தேசிய ஒருமைப்பாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கல்நீவு மகாவலி மைதானத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்துரைத்த போது ஜனாதிபதி இவ்வாறு கூறினார். நாட்டு மக்களிடையே தற்போது இனவாதம் இல்லாமல் போயுள்ளது. இருப்பினும் அதிகார பலத்தினை கைப்பற்றுவதற்காக சிலர் இனவாதத்தை தலைதூக்கச் செய்கின்றனர். அதிகார பலத்தை இழக்கும் போது அதை மீண்டும் கைப்பற்றுவதற்காக அவர்கள் இனவாதத்தை கையில் எடுக்கின்றனர். இவர்களால் உருவாக்கப்படும் இனவாதத்துக்கு பலிக்கடாவாக்கப்படுவது அப்பாவி பொதுமக்களாகும். இந்த நிலையில் அனைத்து தரப்பினரும் ஜனநாயக ரீதியிலும் சுதந்திரமாகவும் செயற்படுவதற்கு இடமளிக்கப்படும். ஆனால் இனவாதம் தலைதூக்குவதற்கு ஒருபோதும் சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டோருக்கு நீதியை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என தென்பகுதி சிங்கள சமூக செயற்பாட்டாளரான அர்ஜுன தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் அகழப்படுகின்றன. இதில் சிறுவர்கள், பெரியவர்கள் என கொடூரமாக கொலை செய்யப்பட்ட 34 பேரின் எலும்புக்கூடுகள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த பிரச்சனையில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த விடயம் குறித்து சிங்கள மக்களாகிய நாங்களும் தமிழ் மக்களோடு இணைந்து ஒன்றாக இருக்கிறோம். யுத்த காலத்தில் ஏராளமானோர் காணாமல் ஆக்கப்பட்டனர். அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் நீண்ட காலமாய் அவர்களை தேடும் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். எனவே இந்த புதிய அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்பது என்னவென்றால், இதற்கு ஒரு தீர்வை வழங்குங்கள். இதனால் அமைச்சர்களுக்கும் பெரிய பிரச்சனை இருக்கின்ற அதேவேளை மக்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது. புதிய அரசாங்கத்திடமிருந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்தால்தான் மக்களுக்கு தீர்வு கிடைக்கும் என அவர் தெரிவித்தார். செம்மணி புதைகுழிகளில் மீட்கப்படும் எலும்புக்கூடுகளை AI தொழில்நுட்பத்தினூடாக மாற்றியமைப்போருக்கும் அதை சமூக ஊடகங்களில் பகிர்வோருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என செம்மணி புதைகுழி வழக்கில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா எச்சரித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி புதைகுழியில் காணப்படும் எலும்புக்கூடுகளை வைத்து AI தொழில்நுட்ப உதவியுடன் படங்கள் உருவாக்கப்பட்டு அவை சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குற்றவியல் நடவடிக்கையாக நீதிமன்ற நடவடிக்கையூடாக விசாரணையில் இருப்பதால் போலியாக உருவாக்கப்பட்ட படங்களை சமூக வலைதளங்களில் பகிர்வதனால் குற்றவியல் விசாரணைக்கு தடையை ஏற்படுத்துகின்றது. அதேவேளை பாதிக்கப்பட்டவர்களின் உருவ அடையாளங்கள் மாற்றப்பட்டு வழக்கினை பிழையாக திசை மாற்றிக் கொண்டு செல்வதற்கான உத்தியாக இதனை கையாள்கிறார் என்ற சந்தேகமும் ஏற்பட்டுள்ளது. எனவே இவ்வாறான படங்களை உருவாக்குவோர் அதை சமூக ஊடகங்களில் பகிர்வோருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வது தொடர்பில் ஆலோசனை நடத்தி வருகிறோம். இனிவரும் காலங்களில் அவ்வாறான படங்கள் உருவாக்கப்பட்டு அதை சமூக வலைதளங்களில் பகிர்வோருக்கு எதிராக குற்றவியல் விசாரணைக்கு இடையூறு ஏற்படுத்தினார்கள் என்றும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு நடவடிக்கையில் தலையீடு செய்தல் போன்ற குற்றங்களுக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே குறித்த வழக்கு விசாரணைகள் சரியான முறையில் முன்னெடுத்துச் செல்வதற்கு அனைத்து தரப்பும் ஒத்துழைக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளனர்.
பாப்பா பாப்பா, இந்த நம்பருக்கு வாங்க, நிற்கிறேன், கூப்பிட்றான் உங்களை.
விடுதலை புலிகளின் தலைவரின் இறுதி நிமிடங்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் ராடரில் பதிவான குரல் பதிவு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய அறிவிப்பு. செம்மணி புதைக்குழிக்குள் இருந்து வந்த திடுக்கிடும் பொருள். பொம்மை விளையாடும் சிறுவனை பொம்மையுடன் புதைத்தது கொடியோரியார். அடுத்து வெளித்தெரியும் முக்கிய ஆதாரம்.
விமானங்கள் கொள்வனவில் முறைகேடு, மஹிந்த மச்சானை சிறையில் அடைத்த அனுர அரசு, விசாரணைகளால் இறுகும் முக்கிய விவகாரம். அடுத்த கோப்பை திறந்தது அனுர அரசு, சிறையில் அடைக்கப்பட போகும் விமல் வீரவன்ச, சிறைக்கு செல்ல தயார் என அறிவிப்பு, கடும் பீதியில் அரச எதிர்வாதிகள். ஐநா ஆணையாளருடன் முரண்பட்ட ஸ்ரீலங்கா ராணுவம், இம்முறை ஜெனீவா அமர்வில் வெடிக்கப் போகும் விவாதம், சிக்கப் போகும் ஸ்ரீலங்கா. வெடித்துள்ள ஷிரந்தி கைது விவகாரம், மஹிந்த சிங்கம் என கட்சிக்கு மொட்டு, யாரிடமும் கெஞ்சப் போவதில்லை என அறைகூவல். நாட்டில் அமுல்படுத்தப்படவுள்ள புதிய சட்டங்கள், புதிய அதிரடி காட்டும் ஜனாதிபதி அனுர, மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். செம்மணி புதைகுழிக்கு நீதி கிடைக்க வேண்டும், தெற்கில் இருந்து ஒலித்த சகோதர மொழி இளைஞனின் குரல், வரவேற்கப்படும் ஆதரவு கரம். யாழ் செம்மணி புதைகுழியில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளில் உருவாக்கப்பட்ட AI படங்கள், சட்டத்தரணிகள் விடுத்துள்ள அவசர அறிவிப்பு.